ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரனும் கார்த்திகாவும் ரொம்ப ரொம்ப சின்சியராக லவ் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருந்தாலே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ புரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ கார்த்திகா வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கூட அதில் எந்த ஒரு ஃபெயிலியரும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு கப்பலாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் கார்த்திகா விஷயத்துலேருந்து சேரன் கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி வெளியே வந்துட்டாரு. ஆனால் இப்போது தம்பிங்களுக்கு நம்ம கல்யாணம் தான் இடைஞ்சலாக இருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவசரமாக ஒரு முடிவெடுத்தாரு. ஆனால் அந்த முடிவு அவரை ரொம்பவே அவமானப்படுத்திருச்சு. இந்த இடத்துல சேரன் திரும்பவும் நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நம்மளால ஏன் தம்பிங்களுக்கு மறுபடியும் கஷ்டத்தை மேலும் மேலும் கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது தான் அனீஷ் வந்து ஏன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க பையா அப்படின்னு சொன்னாரு. அந்த விஷயத்தை வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு தானே சேரன் முடிவு பண்ணணும். ஆனால் சந்தாவை பார்க்கும்போது அவங்க தன்னை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. பயங்கர சந்தோஷம் நம்ம சேரனுக்கு. அது மட்டும் இல்லை, சந்தா சேரனையே பார்த்து அது ஓர கண்ணால பார்த்து ரசிச்சுட்டு நிற்கிறது அவர் திரும்ப திரும்ப அதை நினச்சி நினச்சி பார்த்துட்டே இருக்காரு அப்படிங்கிறது தான். இப்போ வீட்டில் வந்து அவர் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறாரு. ஒரு கஷ்டம் வந்தால் ஒரு மனுஷன் எப்படி இருப்பாங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, நல்லா சாதாரணமாக சாப்பிட்றாரு, சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படுத்து தூங்குறாருங்கிறதெல்லாம் நம்ப முடியாத விஷயமா இருக்குது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. அதனால நிலா சோழன் கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசிட்டாங்க. நீங்கள் வந்து அவங்கள பார்த்துக்கணும், அண்ணன் எங்கேயாவது அன்னைக்கு மாதிரி தப்பான முடிவு எடுத்துகிட்டு போறாரு, வீட்டை விட்டு எங்கேயாவது கிளம்பி போயிட போறாரு அப்படின்னு. அன்னைக்கு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஆளுக்கு கொஞ்ச நேரம் அண்ணனை வாட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதில் கூட பங்காடா அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது வேற வழி இல்லை, ஒரே ஆள் க கண் முழிச்சு இருக்கணும் நைட்டு ஃபுல்லாக அப்படின்னா அது கஷ்டம் தானே. நாளைக்கு நீயும் கடைக்கு போய் வேலையை பார்க்கணும், நானும் வேலையை பார்க்கணும், பல்லவனும் காலேஜ் போகணும், அவ்வளோ ஏன் நிலாவும் ஆஃபீஸ் போவாங்க, நம்ம வந்து யாராவது ஒருத்தவங்க முழு நேரமாக முழிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. இல்லையே அப்படின்னு ஃபஸ்ட்டு ஓகே சொல்லிடுறாரு சோழன். அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாருன்னா, நிலா கிட்ட நான் தான் நைட் ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு காமிச்சுக்கணும், அதனால நம்ம தூங்கக்கூடாது, இதை அவனுக்கு நல்ல பேர் வர மாதிரி ஆகிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லைடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ணன் மேலே எனக்கு தான் மொதல் அக்கறை இருக்கணும், ஏன்னா அவரோட மொதல் தம்பி நான் தானே, நான் பார்த்துக்கிறேன், நைட் ஃபுல்லாக கூட நான் முழிச்சிட்டு இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், நீ எப்பவுமே அப்படி தானே, எனக்கு நல்லாவே தெரியும், இது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது, பரவாயில்ல, ஆளுக்கு கொஞ்சம் நேரமே முழிச்சிட்டு இருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எக்ஸாக்டாக இவ்வளோ இவ்வளோ நேரம்னு சொன்னல, அதுக்காக தான்டா நான் கோவப்பட்டேன் அப்படின்றாரு பாண்டி. இல்லைடா பரவாயில்ல நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஓகே, ஆரம்பத்தில் தூக்கம் வர்ற வரைக்கும் எல்லாருமே முழிச்சிட்டு இருக்கலாம்.
யார் எல்லாருக்கும் தூக்கம் வரும்ல, அந்த டைமில் யார் தூங்காமல் இருக்காங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு ரெண்டரை மணி நேரம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சே சோழன் சொல்கிறாரு. சரிடா ஓகே அப்படின்ட்டு இப்போ போய் மூணு பேரும் படுக்கிறாங்க. மூணு பேருமே முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள மீறி அவங்க தூங்கிடுறாங்க. அவங்க மூணு பேரும் தூங்கினதுக்கப்புறம் சேரன் ஒரு நேரமாக வெளியே போய் உக்காந்துக்கிட்டு அவங்க தூங்கிட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு வெளியே போய் உக்காந்து சந்தாவை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே சந்தா கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருப்பாரு சேரன். சந்தா வந்து அடிக்கடி லஞ்ச் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம சேரனோட லஞ்ச் அவங்க சாப்பிடுவாங்க, அவங்க எடுத்துகிட்டு வர்றதை இவர் ஷேர் பண்ணி சாப்பிடுவாரு. ஸோ அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ புதுசாக ஒரு காதல் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அதையே யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம பாண்டி எந்திரிச்சு பார்க்குறாரு. அண்ணனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. உடனே சோழனை எழுப்புறாங்க. கூடவே பல்லவனையும் எழுப்பிட்டு டேய் அண்ணனை காணும்டா அப்படின்னு பதறிக்கிட்டு அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. இவர் தான் கனவுல இருக்காரு, இவருக்கு எங்க காது கேட்க போகுது? திடீர்னு என்னடா ஆச்சு, ஏன்டா எல்லாம் கத்துறாங்களே அப்படின்னு நடேசன் எந்திரிச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணனை காணோம் அப்படின்னு பதறாங்க. அதுக்கப்புறம் நிலா நிலா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நிலாவும் வெளியே வராங்க தூக்க கலக்கத்துல. என்னாச்சு, ஏன் இந்த நேரத்துல இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்ல அண்ணனை காணோம் அப்படின்னு பதறாங்க எல்லாருமே. என்னடா இது அண்ணனை காணோமா அப்படின்னு எல்லா பக்கமும் தேடி பாக்குறாங்க. இங்கெல்லாம் தேடினா என்ன இருக்கவா போறாரு, போங்க அந்த ரூம்ல ஏதாவது லெட்டர் இருக்கும் போய் பார்த்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. இப்போ பல்லவன் போறாரு, அங்க எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா அண்ணி இல்ல நீ அண்ணன் எதுவும் எழுதி வச்சுட்டு போல, ஒருவேளை நம்ம கண்டுபிடிச்சிருவோம்னு அமைதியாக கிளம்பி போயிருச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் இங்கேயே இருக்கு, அதாவது ரூம்லயே இருக்கு. அப்போ அண்ணன் ஃபோனை கூட விட்டுட்டு போயிடுச்சு, நம்ம கண்டுபிடிச்சிருவோமோன்னு அப்படின்னு இவங்க ரொம்பவே பதறி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருவேளை அண்ணன் பாத்ரூம்ல இருக்குமோ அப்படின்னு நிலா போறாங்க கதவை தட்டுறதுக்கு. ஆனா கதவு சும்மா திறக்குது. அண்ணன் இங்கேயும் இல்லைங்க அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வெளியே ஒரு சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் எதிரில் வீட்டோட முன்வாசல் வழியா தான் உட்காந்துட்டு இருந்தாரு. அப்புறம் திரும்பி பின்னாடி போய் ஒரு சேரை போட்டு ரொம்ப ஜாலியா உட்காந்துட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ லைட்டா மழை சாரல் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஷாக் ஆகிட்டு இங்கே பாருங்க அண்ணன் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு, ஃபீல் பண்றாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்துல போய் பார்த்தா அவர் வானத்தை பார்த்து ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு எதையோ யோசிச்சு. ஃபோன் ரிங் ஆனதோ இவங்க எல்லாம் இவ்வளோ நேரம் அலர்னதோ அவருக்கு காதுலே விழுகல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு, அண்ணனுக்கு ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்லாம் இவங்க யோசிச்சுட்டு அண்ணே அண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவரு திரும்பி பார்க்கல. அதுக்கப்புறம் திரும்பவும் அண்ணே அப்படின்னு உலுக்கி கூப்பிட்டதுக்கு அப்புறம் டேய் என்னடா இந்த நேரத்துல நீங்க என்னடா பண்றீங்க அப்படின்னு ஷாக் ஆகி கேட்குறாங்க. நான் எந்திரிச்சு வரும்போது நீங்க மூணு பேர் நல்லா தானே தூங்கிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு. அப்போ நிலா வந்து அவங்க மூணு பேரையும் முறைக்கிறாங்க. முக்கியமா சோழனை தான், நான் உனக்கு என்னடா சொன்னேன், நீ என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி. இல்லைங்க நான் முழிச்சிட்டு தான் இருந்தேன், ஆனா அசந்து தூங்கிட்டேன் போல இருக்குங்க, வண்டி ஓட்டுறதுங்க அப்படின்னு சமாளிக்கிறாரு. போதும் நிறுத்துறீங்களா, என்ன சொன்னா நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க, ஒருவேளை அண்ணன் எங்காவது போயிருந்தா அப்படின்னு. ஆ நான் எதுக்குப்பா போனோம் அப்படின்றாரு சேரன். இல்லைண்ணே நீங்க ரொம்ப மனசு ஒடிஞ்சிருந்திருப்பீங்க, நேற்று நடந்த விஷயம் எல்லாமே உங்களை ரொம்ப பாதிச்சிருந்திருக்கும், அதனால நீங்க எதுவும் அன்னைக்கு மாதிரி வீட்டை விட்டுது போயிடக்கூடாதே அப்படின்னு யோசிச்சு சோழன் கிட்ட நான் சொல்லியிருந்தேன், நைட்டு முழுக்க யாராவது ஒருத்தவங்க கண் விழிச்சு அண்ணனை பாத்துக்குங்க அப்படின்னு. ஆனா அவங்க மூணு பேரும் கொரட்டை விட்டு தூங்கியிருக்காங்க அப்படின்னு சோழனை செல்லமா அடிக்கிறாங்க நம்ம நிலா.
ஐயோ இல்லைங்க அப்படின்னு. இல்லப்பா நான் ஏன் அந்த மாதிரி முடிவு எடுக்க போறேன், நான் ஏன் வீட்டை விட்டு போக போறேன், ஒரு தடவை வீட்டை விட்டு போய் நீங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறமும் திரும்பவும் நான் அந்த முடிவு எடுப்பேனா அப்படின்றாரு. இல்லைண்ணே இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அது சரி, எதுக்கு வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, நடந்ததே யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எங்க நடந்ததை யோசிச்சுட்டு இருந்தா யாராவது விட்டதை பார்த்து ஜாலியா சிரிச்சுட்டு இருப்பாங்களா, அவருக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னென்ன புதுசா வேற ஒரு பொண்ணு பார்த்திருக்கியோ அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்றாரு. பேசாம சொல்லிடலாமா அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு சேரன். இல்லை வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம சொல்லிக்கிட்டு, இவங்க வேண்டான்னாலும் சொல்லிடுவாங்க, ஏன்னா ஏற்கனவே நம்ம அவசர அவசரமா எடுத்த முடிவுனால தான் இவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு நின்னோம், இந்த விஷயத்தை நம்ம பொறுமையாவே யோசிச்சு சொல்லிக்கலாம் இவங்க கிட்ட அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு, வெளியே இந்த சாரலில் வந்து உட்காரலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு. ஆமாம் அப்பா எப்படிடா தூங்குறாரு அப்படின்னு. அவர் தான் இழுத்து போட்டுட்டு போத்திட்டு தூங்குனாருன்னா சுற்றி முற்றி நடக்கிறது எதுவுமே தெரியாது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவரை உள்ளே கூட்டிகிட்டு வந்து கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு படுக்கிறாங்க. அப்போது நம்ம நிலா வந்து சோழனை திரும்பவும் கூப்பிடுறாங்க உள்ள. என்ன விஷயங்க, எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க அப்படின்னு. அதான் கூப்பிடுறல தனியாக பேசணும்னு அப்படின்றாங்க. போயேண்டா அப்படின்றாங்க பாண்டி. அதுக்கப்புறம் சோழன் போறாரு. இல்லை ரூம்குள்ளே வேண்டாம், வாங்க கிச்சனில் பேசலாம் அப்படின்னு நிலா வந்து சோழனை கிச்சனுக்கு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போறாங்க. அப்படியே சோழன் மிதக்கிறாரு, வானத்துல மிதக்கிற மாதிரி இருக்கு அவருக்கு, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் எங்க உங்களை நைட் ஃபுல்லாக அண்ணனை கண் விழிச்சு பார்த்துக்க சொன்னேன், அதை தான் பார்த்துக்கல, அட்லீஸ்ட் வீட்டோட டோரெல்லாம் லாக் பண்ணி வைக்க மாட்டீங்களா, லாக் பண்ணி சாவி எங்கேயாவது வைக்க சொன்னேன்ல அப்படின்னு. மறந்துட்டேங்க, முன்வாசல் வழியா போயிடக்கூடாது அப்படின்னு லாக் பண்ணேன், பின்வாசல் கேட்டை வந்து நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா மறந்தீங்க, உங்களை நம்பி ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தா இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இதுக்கு மேல உங்ககிட்ட ஏதாவது சொன்னா பாருங்க அப்படின்னு கோச்சிக்கிட்டு போய் அமைதியாக கதவை நல்லா தட்டான்னு சாத்திட்டு போய் படுக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இதையே பொழப்பா வச்சிருக்கிறா, நம்மளை வெளியே தள்ளி விட்டுட்டு கதவை சாத்துறதுல இவளை தவிர வேற யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் பயங்கரமா புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்போ போய் அங்கே உட்காரும்போது மூணு பேரும் பயங்கரமா சிரிக்கிறாங்க இவரை பார்த்து. இப்போ எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சோழன் கேட்கும்போது, வேற என்ன பண்ண சொல்ற, நீ பண்ற காரியத்தை பார்த்தா சிரிப்பு தான் வருது, அதான் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்கல்ல, கண் விழிச்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட உன் மேலே அவங்களுக்கு ஒரு சிம்பத்தி வந்திருக்கும், பரவாயில்லையே அப்படின்னு ஒரு நல்ல அபிப்பிராயமாவது வந்திருக்கும், ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. விடுறா, அவன் எப்படி இருக்கானோ அப்படியே இருக்கட்டும், அப்படியே நிலாவுக்கு பிடிச்சா பிடிக்கட்டும், இல்லாட்டினா நிலாவுக்கு நம்ம வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு. பண்ணி வைப்பீங்கன்னு பண்ணி வைப்பீங்க அப்படின்னு கத்துறாரு சோழன். டேய் எதுக்குடா கத்துற அப்படின்னு. பின்ன என்ன, ஏன் பொண்டாட்டிக்கு நீங்க வேற கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்றாரு. நிலாவோட மனசுல நீ இடம் பிடிக்கலனா கூடிய சீக்கிரம் அதுதான்டா நடக்க போகுது அப்படின்றாரு நம்ம பாண்டி. உடனே கோவம் வருது, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. நிலா வெளியே வராங்க, அதாவது சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சத்தம் கேட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு கத்துறாங்க. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக எந்திரிச்சு நிற்கிறாங்க. இல்லைன்னா அவங்க தண்ணியை எடுத்துட்டு வந்து மேலே கொட்டுறது, அங்கே இருக்கிற பொருளை எதையாவது தூக்கி அடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது மோசமான வேலையை பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஏன் மொபைலை தூக்கி கீழே போட்டு கூட உடைப்பாங்க அவங்களோட ஃபோனை, அந்த அளவுக்கு கோவப்படுறாங்க இவங்க சண்டை போட்டாலே. அப்போது நிலா வந்த உடனே இவங்க அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. அப்போது நிலா கேட்குறாங்க, என்னங்க உங்களுக்கு இந்த நேரத்தில் சண்டை அப்படின்னு கோவமாக கேட்கும்போது, ஏன்னா இதை பார்த்தே பழகிட்டீங்களா, கேட்க மாட்டீங்களா, நாலு சாத்த வேண்டியது தானே ரெண்டு பேரையும் அப்படின்னு. விட்டா அண்ணனை இவங்க ரெண்டு பேரும் சாத்திடுவாங்க போல இருக்கு அப்படின்றாங்க பல்லவன். டே பல்லவா அப்படின்றாரு சோழன். இல்லைங்க நாங்கள் சண்டை போட மாட்டோம், நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்றாங்க. அண்ணி என்ன சண்டை தெரியுமா இங்க அப்படின்னு. என்ன சண்டை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் நான் சொல்லி தான் தீருவேன் அண்ணிக்கிட்ட அப்படின்னும் போது, இல்லைடா வேணாண்டா அமைதியை படுறா அப்படின்னு சோழன் எவ்வளவோ வாயை மூட வைக்கிறாரு, வாயை பொத்துறாரு. அதுவும் இல்லை நான் சொல்லி தான் தீருவேன் அப்படின்னு. பல்லவா நீ வா தனியாக பேசலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவன் என்ன எல்லாரையும் தனியாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் பேசுகிறா, அப்படின்னு தான் ரகசியம் பேசுவாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு பல்லவன். ஐயோ என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிடுவானே, அவள் வேற வந்து எதையாவது கையில் கிடைக்கிறதுல மேலே தூக்கி போட்டு போவாளே அப்படின்னு பயந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பல்லவன் வெளியே போகிறாங்க நிலாவை கூட்டிட்டு. அப்போ சொல்கிறாங்க, என்னடா சண்டாங்க, என்னடா உன் அண்ணனுங்கிற ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் வேண்டாம் நீ, நான் சும்மா அவங்கள மிரட்டுறதுக்காக தான் சொல்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு. பரவாயில்ல இப்போ நீ உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. சண்டையே உங்களை வச்சுதான் நீ அப்படின்றாரு. என்ன வச்சா என்ன வச்சு எதுக்கு சண்டை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ நீங்கள் வந்து சோழனங்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க நைட்டு புள்ள முழுசாக கண் முழிச்சு அண்ணனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி, ஆனால் அது எங்ககிட்ட வந்து சொல்லுச்சு, ஏதோ அதுவே பிளான் பண்ணி சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மூணு பேருமே முழிச்சிட்டு இருக்க முயற்சி பண்ணோம், எங்களை அறியாமல் தூங்கிட்டோம், அதை ஒத்துக்க தெரியல. அதுக்கு என்னென்னமோ நடந்துருச்சுல்ல. அதுக்கப்புறம் சேரன்னா நார்மலாக தான் இருக்குது, நம்ம தான் ரொம்ப பயந்துட்டோம் போல இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உங்களை பற்றி தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு. என்னை பற்றி அதுதான் என்னடா பிரச்சனை அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காகவாச்சும் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்திருந்தா அவர் மேலே உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கும் அப்படின்னு பாண்டியனை சொல்லுச்சு. அதுக்கு சோழனுக்கு கோவம் வந்துச்சு. அப்போ சேரன் இருந்துட்டு, இப்படியே போயிட்டு இருந்தா கண்டிப்பாக நிலாவுக்கு நாங்கள் வேற மாப்பிள்ளை தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியிருக்கோம், நீ வந்து நிலா கூட வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சேரன் சொன்னார். அதனால பாண்டியனும் ஆமாம் அதுதான் நடக்க போகுது வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது கோவம் வந்துடுச்சு சோழனனுக்கு, அதனால தான் போட்டு அடிச்சது அப்படின்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. அண்ணி நீங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அண்ணன் உங்களை லவ் பண்ணது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் இப்போவும் நம்பிக்கிட்டு இருக்கிறாரு உங்கள் மனசில் எப்படியாவது இடம் பிடிச்சிட முடியும்னு, என்ன பண்ணுறது பரவாயில்ல நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் போய் தூங்குங்க, நான் இதை உங்ககிட்ட சொன்னேன்னு நீங்கள் காமிச்சிக்காதீங்க அப்படின்னு பல்லவன் போய் அமைதியாக படுத்துடுறாரு. இப்போ நிலா வராங்க. வர்றவங்க அவங்க பாட்டுக்கு சோழனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கதவை திறந்து உள்ளே போயிட்டு கொஞ்சமாக அதாவது லாக் பண்ணுறாங்க. திரும்பவும் ஓப்பன் பண்ணி சோழனை ஒரு முறை எட்டி பார்க்குறாங்க. அதை சோழன் பார்த்துடுறாரு. டப்புன்னு கதவை சாத்திட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, டேய் என்னடா சொன்ன உங்க அண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே நான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு. டேய் சொல்லுடா என்னடா சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. சோழனை உங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சுன்னு சொன்னேன், அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அண்ணி அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே சோழனுக்கு பயங்கர கோவம் வருது. அதே நேரத்தில் பல்லவன் வந்து அவரை நோட் பண்ணுறாங்க. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே நடந்ததில்ல அதையே தான் சொன்னேன், உங்களை வச்சு தான் சண்டை வந்துச்சு அண்ணி, அவங்க வந்து உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காகவாச்சு சோழன் அண்ணன் ஏதாவது பண்ணணும், அப்படி இல்லாட்டினா வேற கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு பேசும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன். அண்ணி என்னமோ உங்களை விரும்ப ஆரம்பிச்சிச்சுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா நைட் ஃபுல்லாக தூங்காமல் உட்காந்துட்டு இருந்தேன், இது ஒரு விஷயமே போதும் நீ யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு தூங்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்ட்டு திரும்பி படுத்து தூங்கிடுறாங்க. அப்போது சேரனும் தூங்கிடுறாரு. ஆனால் அவருக்கு சந்தாவோட ஞாபகம், நம்ம சோழனுக்கு நிலாவோட ஞாபகம், செம ஜாலியாக இருக்காங்க. அப்போ ப நம்ம பாண்டி இருந்துட்டு வானதியை நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. ஏன்னா வானதியை நல்லா திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. சேரனோட லைஃப் நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கோவத்தில் பேசிட்டாரே தவிர வானதியை அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாள், நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நம்ம கூட வாழணுங்கிறதுக்காக தானே, நம்ம ஏன் அவளுக்காக எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் பல்லவன் மட்டும்தான் நிம்மதியாக தூங்குறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தான் நிலாவும் சோழனை பற்றி நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது மொத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் சோழனுக்கும் நிலாவுக்கும் இடையில இருக்கிற நல்ல விஷயங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவர் சின்ன சின்ன சேட்டைகள் பண்ணி வீட்டில் சண்டை வா போடுறது, திட்டு வாங்குறதுன்னு பண்ணுவார் இல்லையா, அதையும் நினச்சி பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நிலாவுக்கு சோழனை பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதை எப்படி வெளியே சொல்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. இதுக்கு ரியாக்ட் பண்ணணுமா வேண்டாமான்னு தெரியல. ஒரு கட்டத்தில் யோசிச்சு முடிச்சுட்டு நம்ம ஏன் அவரை பற்றி யோசிக்கணும், இல்லை நம்ம அமைதியாக தூங்கலாம் அப்படின்னு நிலா இழுத்து இழுத்து போத்திட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் சோழன் அடிக்கடி அவங்களோட மைண்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஃபீலிங் இது அப்படின்னு சொல்லிட்டு நிலா கடுப்பாயிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா சேரன் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நிலா ஆஃபீஸ் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சோழன் இருந்துட்டு என்னங்க ஆஃபீஸ் கிளம்புறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. காலையிலே நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. நான் வழக்கமாக எங்கேயாவது போயிட்டு தாங்க வருவேன், எனக்கு எப்போனாலும் ட்ரா சவாரி வரும்ல, அதனால நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு. அதான் சொன்னனே ட்ராவல்ஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்றாரு. சரிங்க ஓகே, எங்கிட்ட ஏதோ சொல்ல வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்றாங்க. கோர்ட்டுக்கா, எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க நிலா. என்னங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு புரியல, எதுக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. எங்க நம்ம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கா, இன்னைக்கு இயரிங் அப்படின்றாங்க. ஓ ஆமாவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க என்னால் இன்னைக்கு வர முடியாது அப்படின்றாங்க நிலா. தட்டி கழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இல்லைங்க இன்னைக்கு போய் தான் ஆகணும், இன்னைக்கு போனால் கண்டிப்பாக அடுத்த இயரிங்கில் நமக்கு டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சோழன்னா இப்படியெல்லாம் பேசுகிற ஆள் கிடையாதே அப்படின்னு பல்லவனும் பாண்டியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சோழன் திரும்பவும் சொல்கிறாரு, நம்ம இன்னைக்கு போய் ஆகணும், போகலைன்னா நமக்கு டிவோர்ஸே கிடைக்காம கூட ஆகிடுங்க, திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க வேண்டியிருக்கும், ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு நீங்கள் நினச்ச நீங்கள் போட்ட பிளான்ல இருந்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிலாவை ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஏற்கனவே நம்ம நிலாவுக்கு வேற கோவம் சோழன் மேலே. அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணுக்கிட்ட ரொம்ப ஓவராக நூல் விட்டுட்டு இருக்காரு, தேவையில்லாமல் அதிகமாக பேசுகிறாரு அந்த பொண்ணுக்கிட்ட, எங்கே நம்மளை விட்டு அந்த பொண்ணு கூட போயிடுவாரோ, டிவோர்ஸ் கிடைக்கணும்னு அதனால தான் அவர் அவசரப்படுறாரோ அப்படின்லாம் நிலாவுக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் அது வந்து நம்ம சோழனுக்கும் புரியுது, இருந்தாலும் டீஸ் பண்ணுறதுக்காக வேணும்னே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போது நிலா இருந்துட்டு இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நமக்கு டிவோர்ஸ் கிடைக்கிறது எவ்வளோ சீக்கிரம் நடக்கணுமோ அது நடக்கணும், அப்போ தானே அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்கிட்ட பேசாம ஆயிருங்க அப்படின்றாங்க. அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இன்னைக்கு என்னால் முடியாது, வேணா அடுத்த இயரிங்கில் பார்த்துக்கலாம், அதுக்கு மேலே அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா மேற்படி நம்ம அப்பீல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிலா உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. உள்ளக்க போயிட்டு கதவை சாத்தும் போது சோழனை ஒரு மாதிரி கொடூரமாக முறைச்சிட்டு போகிறாங்க.
சோழன் பயங்கரமாக டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. ஏண்டா அவங்க உங்களை தி உன்னை திட்டிட்டு போகிறாங்க, நீ என்னமோ ஜாலியாக சிரிச்சு ஜா டான்ஸ் ஆடிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. டேய் உனக்கு புரியலையாடா இன்னும், அவன் என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாடா அப்படின்னு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. பல்லவனும் கேட்குறாரு. ஆமாடா உனக்கு தெரியலையா, நைட்டு நிலாவை வச்சு நம்ம சண்டை போட்டோம்ல, அந்த விஷயத்தை பற்றி பல்லவன் சொன்னதுக்கு அவள் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போனான். அதை நான் நோட் பண்ணேன். அது மட்டும் இல்லை, அவள் இப்போல்லாம் என்னை ஓரக்கண்ணால் பார்க்க ஆரம்பிச்சிட்டாடா. அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு கூட பேசுகிறேன்ல, அது அவளுக்கு நிறைய பொசசிவை ஏற்படுத்துது. அதனால தானோ என்னமோ தெரியல, அவளுக்கு என்னை பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மனசுக்குள்ளே அவள் என்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா. எப்படி வெளியே சொல்கிறது, ஈகோ ப்ராப்ளம் ஆச்சே அப்படின்னு தான் பயப்படுறா அப்படின்னு. லவ்னு வந்துடுச்சுன்னா அது என்ன ஈகோ பிரச்சனை, சொல்லலாமே அப்படின்றாங்க பாண்டி. அது இல்லைடா, என்னை நிறைய திட்டிட்டா, ஃப்ராடு அது இதுன்னு, அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. அப்போ நீ போய் பேசு அப்படின்றாங்க. இல்லைடா கன்ஃபார்ம் ஆகணும்ல, இன்னும் கொஞ்சம் சீண்டிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு. இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி நிலாவை நான் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன் கோர்ட்டுக்கு, அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாளோ அதை பார்க்கணும் அப்படின்னு பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காரு சோழன். இப்போ பார்த்தீங்கன்னா நிலா வந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பிட்டு அண்ணன் நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. அங்கே அண்ணன் இல்லைங்க அப்படின்றாங்க நிலா. எனக்கு சாப்பாடு கட்டவே இல்லையே அப்படின்னு. அதெல்லாம் கட்டி வச்சுட்டாரு, வாங்க வண்டியில் இருக்கு அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் என்னாச்சு, நான் என் வண்டியிலே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க உங்கள் வண்டி உங்கள் வண்டியை சர்வீஸ் விட்டுருக்கேன், வாங்க நான் கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பல்லவன் கூட போய்க்கிறேன் அப்படின்றாங்க. பல்லவன் ஏற்கனவே கிளம்பிட்டாங்க, பாண்டி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஏன் என்னை விட்டு போக மாட்டானே அவன் அப்படின்னு. நீ லீவ் நீங்கள் லீவுன்னு சொன்னேன் அதான் போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணார் எல்லாத்தையும். பாண்டி கூட பல்லவன் அனுப்பிட்டாங்க. சேரனை சீக்கிரமாக போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுட்டாங்க. எல்லாமே நிலா கூட பேசணுங்கிறதுக்காகவும் நிலாவை சோழன் தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். பிரச்சனை இல்லைங்க நான் போய்க்கிறேன்னு. டைம் பார்த்தீங்கல்ல, டைமு உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே போகணும் அப்படின்றாங்க. பரவாயில்ல நான் பர்மிஷன் போட்டுக்கிறேன் அப்படின்னு. சரிங்க நான் ட்ராப் பண்ணுறேன், அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு. சோழன் மேலே கோவமாக இருக்கா அவங்களுக்கு. அந்த பொண்ணு கூட பேசுறது, டிவோர்ஸ் விஷயத்தை பற்றி அவ்வளோ மூவ் பண்ணணும்னு நினைக்கிறதுலாம் கோவமாக இருக்குது. அதனால சரி ஓகே நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு கடுப்பாக தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்து நிலாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஆஃபீஸ் போகிற வழியில் போகலை. என்னங்க இந்த பக்கம் போகிறீங்க அப்படின்னு. இவ்வளோ நேரம் பேசல, வழி மாற்றி போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கேட்குறீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் நான் உங்கள் கூட பேச பேசவே கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. ஏன் பேசக்கூடாது அப்படின்னு. அதான் உங்கள் கூட பேசுறதுக்கு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, நான்லாம் உங்களுக்கு ஒரு ஆளா அப்படின்றாங்க. நீங்கள் ஏங்க இப்படி நினச்சிக்கிறீங்க, நீங்களும் நானும் ஒன்றா, எப்படியுமே உங்களுக்கு நான் தகுதியே இல்லாதவன், நீங்கள் வேற ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னு. நான் எப்பங்க அப்படி சொன்னேன் அப்படின்றாங்க. சரி அது உங்கள் பர்சனல், அதுக்காக நான் அப்படியே இருக்க முடியாதுல்ல, எங்கள் வீட்டுக்கு ஏற்கனவே பொண்ணுங்களே வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. சேரணனுக்கு கல்யாணம் நடந்த கையோட நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணாதானே பாண்டிக்கும் வானதிக்கும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும், எங்களால் எதுக்குங்க அவனோட வாழ்க்கையும் பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லவர் தாங்க நீங்கள் அப்படின்னு. எங்க இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை நடக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நிலா வந்து முறைக்கிறாங்க. கண்ணாடியில் தெரியுங்கிறத நிலா யோசிக்காம சோழனை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க மனசுக்குள்ள.
அது முகத்துல நல்லாவே தெரியுது. சோழன் கண்ணாடியில பார்த்து அதை ரசிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். சரி ஆஃபீஸ்க்கு போகிறோமா வேற எங்கேயாவது போகிறோமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வேற எங்கேயாவது போனால் ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு, பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் அப்படின்னு. பரவாயில்ல நான் லீவ் சொல்லிக்கிறேன், எனக்கு மைண்டு சரியில்லை, நம்ம பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போகணும், அங்கே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு, அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோர்ட்டுக்கு முன்னாடி போய் நிறுத்துறாரு. இங்கே எதுக்குங்க வந்திருக்கோம் அப்படின்னு. எங்க இன்னைக்கு ஏறிங்க ப்ளீஸ்ங்க, நீங்கள் தான் இதுக்கு முன்னாடி ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இன்னைக்கு கோர்ட்டில் போய் அட்டன் பண்ணிடலாம், இல்லாட்டினா டிவோர்ஸ் கிடைக்க லேட் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க பரவாயில்ல நம்ம பீச்சுக்கு போகலாம், எனக்கு மைண்டு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஆமாம் இந்த டிவோர்ஸ் வேணான்னு இது நினைக்கிறீங்களோ அப்படின்னு. ஆமாடா மாங்காமடையா, அது கூட உனக்கு புரியலையா அப்படின்னு மனசுக்குள்ள நிலா சொல்கிறாங்க. சோழன் கிட்ட சொல்கிறதுக்கு ஈகோ தடுக்குது. இப்போ நிலா இருந்துட்டு அந்த மாதிரி முகத்தை வச்சிருக்கும் போது சொல்லுங்க உங்களுக்கு டிவோர்ஸ் வேணான்னா சொல்லுங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு. இல்லை இல்லை டிவோர்ஸ் வேணும் வாங்க போகலாம் அப்படின்னு. அதாவது லவ் பண்ணுறேன்னு சொன்னார், அவருக்கே இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நம்மளை எப்படியாவது கழட்டி விட்டணும்னு நினைக்கிறாரு, தேவையில்லாமல் என்ன இவர்கிட்ட நம்ம இறங்கி போகணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. அப்போது அந்த லாயர் இருந்துட்டு நேற்றே நான் உங்களை வர சொல்லிட்டு சோழனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், நீங்கள் ஏன் வரலை அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன், வர முடியாத சுச்சுவேஷன் மேம், அதனால தான் வரல அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சரி ஓகேன்னு, நீங்கள் என்கிட்ட இதை சொல்லவே இல்லை அப்படின்னு. சொல்லியிருந்தா மட்டும் என்ன, அண்ணனோட என்கேஜ்மெண்ட்டை விட இது முக்கியம்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்களா அப்படின்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. ஆ அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போ எங்களோடது எத்தனாவது, எங்களை எப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் கூப்பிடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க, ஆனால் பேசிக்கிறது இல்லை. சோழன் திரும்ப திரும்ப டைமாவே பார்த்துட்டு இருக்காரு. என்ன எங்கேயாவது அவசரமாக போகணுமா, டைமை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க என் ஆளுக்கு வேற ஏதோ ஃபீவர் போல இருக்கு அப்படின்னு. ஊ ஊ ஆளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க அந்த பொண்ணு அப்படின்னு, காயத்ரியை தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அதான் வா பேசிட்டு இருக்கோம்ல அப்படின்ட்டு. சரி ஓகே அதுக்கு என்ன அப்படின்றாங்க. அதுக்கு என்னவா, அவளுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா, வர்ற வழியில ஒரு இடத்துல மீட் பண்ணலான்னு சொன்னா அதான் அப்படின்னு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியாதுங்க, தெரிஞ்சா அவ்வளவுதான் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு. தெரிய வச்சுட்டா போச்சு அப்படின்னு நிலா மைண்டுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. நமக்கு எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பும் ஆகுறாங்க. இப்போ எப்போதான் உள்ள கூப்பிடுவாங்கன்னு தெரியலையே அப்படின்றாங்க நிலா. இப்போ இன்னைக்கு வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ என்ன அவசரப்படுறீங்க அப்படின்னு. தலை எழுத்துங்க என்ன பண்றது அப்படின்றாங்க நிலா. அதுக்கப்புறமா கூப்பிடுறாங்க, ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறாங்க. ஆமா இல்லை அப்படின்லாம் பதில் சொல்லிட்டு அவ்வளோதான் நீங்க போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதானா அப்படின்னு நிலா கேட்கும்போது அவ்வளவுதான் அடுத்த இயரிங் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் வெளியே வந்துடுறாங்க. அந்த மேடம் சொல்றாங்க, நான் கூட ஆரம்பத்துல உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்காதோன்னு நினைச்சேன், கவலைப்படாதீங்க, இன்னும் ரெண்டு இயரிங்ல உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது இன்னும் ரெண்டு இயரிங்கா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அதுவே உங்களுக்கு லேட்டா அப்படின்றாங்க நம்ம நிலா. ஆமா அப்படின்ட்டு. அப்போ நம்ம சோழன் இருந்துட்டு, ஏன் மேடம் இந்த இயரிங்லேயே முடிச்சுக்க முடியாதா, டிவோர்ஸ் கொடுத்துட முடியாதா அப்படின்னு. நீங்க டிவோர்ஸ் வாங்கிட்ட மாதிரி தான் கணக்கு, உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு என்னோட ஃபீஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுங்க அப்படின்னு அவங்க கிளம்பிடுறாங்க பாய் சொல்லிட்டு. இப்போது சோழன் பயங்கரமாக ஹாப்பியாக ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிலாவுக்கு தான் டிவோர்ஸ் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறத சோழன் கண்டுபிடிச்சிட்டாரே, அதுக்காக தான் அவர் ஜாலியாக இருக்காரு. இப்போது நம்ம நிலா இருந்துட்டு கடுப்பாக இருக்கிறத பார்க்குறாங்க. ஏன் நிலா இவ்வளோ கடுப்பாக இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, என்னை ஆஃபீஸில் விடுங்க அப்படின்றாங்க. ஏங்க பீச்சுக்கு போகலான்னு கேட்டீங்க அப்படின்னு. பீச்சுக்கா, இல்லை வேண்டாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு நிமிஷம் இங்கே நில்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சோழன் எங்கேயோ போகிறாரு. அப்போது அந்த லேடி கிட்ட போய் பேசுகிறாங்க. மேடம் அவள் என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு. ஆ ஆ அதே தான், திரும்பவும் என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, எங்களுக்கு டிவோர்ஸ் வேண்டாம், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, சரி பரவாயில்ல அடுத்த இயரிங் வராமல் இருந்தால் போதும், பட் என்னோட ஃபீஸ் அப்படின்றாங்க. ஆ அதில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு பேக்கெட்லேருந்து எடுத்து பணத்தை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே நல்லபடியாக வாழ்ந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே, இப்போது அவள் மனசில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை அவ வாயால் சொல்ல வச்சா மட்டும்தான் சரியாக வரும், அதனால நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு. என்ன பண்ணணும் சொல்லுங்கள், சேர்த்து வைக்கிறதுக்காக, அதாவது பிரித்து வைக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணுறோம், சேர்த்து வைக்கிறதுக்காக எதுவும் பண்ண மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த சோழன் வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இப்போ சோழனும் நிலாவும் கிளம்பலாம் அப்படின்னு வராங்க. அப்போது நம்ம பீச்சுக்கு போயிட்டே போகலாங்க அப்படின்றாங்க நிலா. சரிங்க ஓகே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரனும் பல்லவனும் அங்கே வராங்க. அண்ணே நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு நிலா கேட்கும்போது சோழன் தான் வர சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்ட்டு அவங்க ஏதோ சொல்ல வராங்க. அதுக்குள்ளே ஒரு லாயர் வராரு. உங்களை ரெண்டு மணி நேரம் இங்கேயே மேடம் வெயிட் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்றாங்க சோழன். இல்லை இன்றைக்கே டிவோர்ஸ் கிடச்சிருமா உங்களுக்கு, அதனால தான் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, உள்ளே இருக்கிற கேஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உங்களை கூப்பிட்டு பேசுவார் ஜட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. பயங்கர கோபம் வருது நிலாவுக்கு. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக ஆயிடுது. என்னங்க சொல்கிறாரு அவர், இன்னும் ரெண்டு இயரிங் வர வேண்டியிருக்கும்னு சொன்னார் அப்படின்னு. பரவாயில்ல விடுங்க, இன்றைக்கே கிடைச்சா சந்தோஷம் தானே அப்படின்னு. எங்க நீங்கள் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணிட்டீங்களா அப்படின்னு. ஆமாங்க நான் போயிட்டு அந்த மேடம் கிட்ட பேசினேன், கொஞ்சம் பணம் கொடுத்தேன், அதான் ஜட்ஜு கிட்ட பேசி கரெக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு, அப்பா இன்னைக்கே டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. சோழனும் பல்லவனும் கோவப்படுறாங்க. என்னென்ன என்ன இதெல்லாம் அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. சேரனுமே ஏண்டா ஏண்டா இப்படி அவசரப்படுற, கொஞ்ச நாள் பொறுமையாயிரண்டா, அதாவது நடக்கும்போது நடக்கட்டுமே அப்படின்னு. அண்ணே நீங்கள் வேற, எனக்கு தான் ஏற்கனவே ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னல, எங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் முன்ன நின்று, அதுக்கு முன்னாடி டிவோர்ஸ் கிடைச்சாதானே, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சா அந்த பொண்ணு என்னை விட்டு போயிட மாட்டாளா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருங்க ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க இங்கே உட்காருங்க அப்படின்னு ஒரு மரத்தை சுற்றி தின்ன மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே போய் உட்கார வைக்கிறாங்க. நிலா வந்து கடுப்பாக இருக்காங்க, முகம் கட்டு கடு கடுன்னு இருக்கு. அதை பார்த்துட்டு சோழன் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாரு. இருங்க உங்களுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனால் அங்கே ஜூஸ் இல்லை அப்படின்ட்டு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து தராங்க. ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்றாரு பல்லவன். டேய் சும்மா இரண்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜூஸ் இல்லைடா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. நிலாவுமே ரொம்ப படபடப்பாக இருக்காங்க. என்னாச்சுங்க, நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்க போகுது, உங்களுக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு. ஆ ஆ ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காடுறாங்க. அதையும் இதையும் பேசுகிறாங்க. சரி பசிக்குது நம்ம கிளம்பலாமே அப்படின்னு நிலா சொல்லும்போது நீங்கள் தான் லஞ்ச் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்கல்ல, இங்கேயே சாப்பிடுங்க அப்படின்றாங்க. இல்லைங்க எனக்கு வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்குது, நம்ம கிளம்பி போகலாம், அடுத்த இயரிங் பார்த்துக்கலாமே அப்படின்னு கெஞ்சுறாங்க.
ப்ளீஸ் நிலா ப்ளீஸ் நீங்கள் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கே டிவோர்ஸ் கிடச்சிரும், மேடம் சொல்லியிருக்காங்கல்ல, அது முடிச்சுட்டா நம்ம திரும்ப கோர்ட்டுக்கு வர வேண்டியிருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கடுப்பு ஏற்றிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மேடம் வராங்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம் அப்படின்றாங்க. அதுக்குள்ளே உள்ளெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்குங்க, நான் வெயிட் பண்ண சொல்லி ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னேன், சீக்கிரம் முடிஞ்சிருச்சு வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது நம்ம சோழன் போகிறாரு. உள்ளே போகும்போது நிலா வந்து இல்லை வேண்டாம் சோழன் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிலா இருந்துட்டு சேரனனுக்கு கல்யாணம் நடக்கட்டும், அது வரைக்கும் நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன், நமக்கு பொறுமையாகவே டிவோர்ஸ் கிடைக்கட்டும் மேடம் ப்ளீஸ், நம்ம நாங்கள் அடுத்த இயரிங்கில் வந்து பேசிக்கிறோம் அப்படின்றாங்க. இல்லைம்மா எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, பேசியாச்சு, நீங்கள் ஜஸ்ட் கையெழுத்து போட்டால் போதும், கையெழுத்து போட்டதுக்கப்புறம் நீங்கள் தனி அவ அவர் தனி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் உசுபேத்துற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது உலகம் தெரியாத பொண்ணாக இருக்காளே அப்படின்னு அவங்களுமே அந்த மேடமே ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு இல்லை சோழன் வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாமே அப்படின்னு திரும்ப திரும்ப கெஞ்சுறாங்க. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, இப்போ எல்லாம் கைக்கூடி வரும்போது இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன உங்களுக்கு, அதான் டிவோர்ஸ் வாங்கணும்னு சொல்கிறேன்ல, காசெல்லாம் கொடுத்து என்னென்ன பண்ணியிருக்கேன், இங்கே அதை நின்று பேசக்கூட கூடாது, தயவு செஞ்சு வாங்க, நீங்கள் வாங்க என் கூட அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நம்ம நிலாவை. அப்போ சோழன்ற சோழனோட கையை பிடிச்சி இன்னும் கொஞ்சம் வேகமாக இழுத்து நம்ம நிலா வந்து கட்டி பிடிச்சி அளவே ஆரம்பிச்சிடுறாங்க. ப்ளீஸ் சோழன் வேண்டாம், நமக்கு டிவோர்ஸ் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், நான் உங்களை விட்டெல்லாம் போக மாட்டேன், உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் ஏதோ ஈகோவில் தான் இத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்துட்டேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் உங்களை லவ் பண்ணுறேன், நான் உங்க கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நிலா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம பல்லவனும் சேரனும் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மேடம் வந்துட்டு அவ்வளவுதான் என் வேலை முடிஞ்சிச்சுப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ அந்த லாயர் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன தனியாக சொல்லணுமா கிளம்புறது அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல சார், உள்ளே கூப்பிடுவாங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்றாரு. இப்போ நம்ம சோ சேரனும் பல்லவனும் பார்த்துட்டே இருக்காங்க. என்னென்ன பார்த்துட்டே இருக்கீங்க போங்க அப்படின்னு கண்ணுலேயே சிக்னல் பண்ணுறாரு. அப்போ கூட அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நிலா நிரந்தரமாகவே நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது, அதாவது சோழனை மனசார ஏற்றுக்கிட்டா, புருஷனா ஏற்றுக்கிட்டா, இனி அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை பார்த்துப்பாங்க, தம்பியோட வாழ்க்கை சரியாயிருச்சு அப்படின்லாம் சொல்லி சேரனுக்கு பயங்கர சந்தோஷம். அதே நேரம் நிலா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு இவ் அதுவும் இவ்வளவு சீக்கிரமாக அவங்க மனசை மாற்றிப்பாங்க அப்படின்னு சோழனுமே எதிர்பார்க்கல அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட கேட்குறாங்க, எங்க நீங்கள் சும்மா உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசலல்ல, நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா, டிவோர்ஸ் வேண்டான்னு முடிவே பண்ணிட்டீங்களா, ஏன்னா இப்போ கூட நேரம் இருக்குது, நீங்கள் யோசிச்சுட்டு சொல்லுங்கள். இங்கே இப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு டிவோர்ஸ் வேணே வேணும் அப்படின்னு சின்ன குழந்தை ஐஸ்கிரீம் கேட்டு அழுகிற மாதிரி அழுதிங்கன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க, இப்போ போய் நம்ம டிவோர்ஸ் வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு வர்றதா இல்லை டிவோர்ஸ் வேணும்னு எழுதி கொடுத்துட்டு வர்றதா அப்படின்னு. அப்போது நிலா அமைதியாகவே இருக்காங்க. இல்லைங்க உங்களை என்னால் நம்ப முடியாது, பேசாமல் வாங்க நம்ம போய் டிவோர்ஸ்க்கு கையெழுத்து போட்டு வந்துடலாம், தேவையில்லாமல் எதுக்குங்க உங்களை நம்பி நான் என் வாழ்க்கைக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நிலாவுக்கு கோவம் வந்துடுது. நெஞ்சிலேயே சட்டையை பிடிச்சி அடிக்கிறாங்க நம்ம நிலா சோழனை. எங்க அடிக்காதீங்க வலிக்குதுங்க அப்படின்றாரு. பின்ன என்ன நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், என் மேலே நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு, எப்போவாவது நான் இப்படி பேசியிருக்கேன்னா என்னமோ பேசி பேசி என் மனசை கெடுத்து விட்டுட்டீங்க. என் மனசு பூரா இப்போ நீங்கள் தான் இருக்கீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அதான் சொன்னீங்களே காயத்ரி, என்னது பஸ் ஸ்டாண்டு புறாவா, அவளை மட்டும் திரும்பவும் பார்க்க போனீங்க அவ்வளவுதான், உங்க கொன்னுருவேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்க அப்படின்னு வேக வேகமாக அந்த ஃபோனை வாங்கி நம்பரை தேடி டெலீட் பண்ணிடுறாங்க. அவ்வளோ கோவம் வருது. சோழன் பயங்கரமாக சிரிக்கிறாரு. இப்போ நீங்கள் எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க இதை நான் சொன்னேன்னா நீங்கள் என்கிட்ட கோவப்படுவீங்க, அவ்வளோ ஏன் இப்போவே போய் டிவோர்ஸ் பண்ணிடலான்னு கூட சொல்லுவீங்க அப்படின்றாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு, அதான் சொன்னனே இதுதான் நடக்கும், வேண்டாம் நான் எதுவும் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவை கண்ணை தொடச்சி விடுறாரு சோழன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இது உண்மையா இல்லை ஒருவேளை சோழனோட கனவா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.